மார்ச் 12ஆம் தேதி மாசி மாசத்திலேயே ரொம்ப விசேஷமான மாசி மகம் வருது. அந்த மாசி மகத்துடைய சிறப்புகள் என்னென்ன?
இந்த மாசி மாதம் முழுவதுமே ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியது. மாசி மகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா மாசி மாதம் மக நட்சத்திரம் பௌர்ணமியும் கூடி வரக்கூடிய நாள் வந்து பாத்தீங்கன்னா மாசி மகமா நம்ம விமர்சையா வந்து கொண்டாடுறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் தர்ப்பணம் அப்படின்றது அமாவாசை திதியில தான் கொடுப்போம். பௌர்ணமியும் போதும் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னா இந்த மாசி மகத்தன்று கொடுக்கணும். ஈசன் அவருக்கு தர்ப்பணம் செஞ்ச நாள் இந்த மாசி மகம். அகிலலோக அன்னையான சதி அவதரிச்ச நாள் இந்த மாசி மக திருநாள். இப்ப மகாவிஷ்ணுவை கும்பிடுறவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்றைய தினம் பெருமாளுக்கு துளசி சாத்தி வழிபாடு பண்றது அப்படின்றது நல்ல பலன்களை கொடுக்குமா. இதுக்கும் மேலமா முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுக்கும் இந்த மாசி மகம் விசேஷம். ஒரு டம்ளர் பால்ல கொஞ்சோண்டு வந்து பாத்தீங்கன்னா குங்குமப்பூ போட்டு பனவெல்லம் போட்டு காய்ச்சி வச்சா அது வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பிரியமான ஒண்ணு அப்படிங்கிறாங்க. திருப்புகழ் படிக்க தெரியாதுங்க அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம், வேல்மாறல் இப்படி ஏதாவது ஒண்ணு பாராயணம் பண்ணி நம்ம வந்து வழிபாடு பண்றது அப்படின்றது ரொம்ப விசேஷமா.
இந்த மாசி மகத்துல விரதம் இருக்கிறது மூலமாவோ இல்ல வழிபாடுகள் பண்றது மூலமாவோ எந்த பிரச்சனை எளிதில சீக்கிரமா அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும்?
உன்னோட பக்தி அதீதமா இருக்கு அப்படின்னும் போது அவர் செய்வாருதான். அப்ப நான் வழிபாடு பண்றேனே அதெல்லாம் என்ன ஆகுது? அதெல்லாம் பேங்க்ல போட்ட டெபாசிட் மாதிரி அப்படியே இருக்குமா. எப்ப உங்களுக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா இருக்கும் அப்ப வட்டியோடு அது திரும்பி வரும் அப்படின்றது உண்மை.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீக சொற்பொழிவாளர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மார்ச் 12ஆம் தேதி மாசி மாசத்திலேயே ரொம்ப விசேஷமான மாசி மகம் வருது. அந்த மாசி மகத்துடைய சிறப்புகள் என்னென்ன, நம்ம எப்படி அதை வழிபடணும் அப்படின்றத குறித்து எங்க கூட பகிர்ந்துக்கோங்க மேம்.
இந்த மாசி மாதம் முழுவதுமே ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதுமா. காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பரமேஸ்வரன் திருவிளையாடல்கள் நிறைய புரிஞ்சான் இல்லைங்களா. ஈசன்னா சோதிப்பான், ஈசன்னா விளையாடுவான் அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா. 63 திருவிளையாடல்களும் வந்து பாத்தீங்கன்னா நடக்க பெற்றது இந்த மாசி மாதத்துல தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசி மகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா மாசி மாதம் மக நட்சத்திரம் பௌர்ணமியும் கூடி வரக்கூடிய நாள் வந்து பாத்தீங்கன்னா மாசி மகமா நம்ம விமர்சையா வந்து கொண்டாடுறோம். இந்த மாசி மகத்தினோட விசேஷம் என்ன முதல்ல அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், தர்ப்பணம் அப்படின்றது அமாவாசை திதியில தான் கொடுப்போம். பௌர்ணமியும் போதும் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னா இந்த மாசி மகத்தன்று கொடுக்கணும். புரியுதுங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா பித்ருக்களை மோட்சம் அடைய வைக்கிறதுக்கு ஒரு பெரும் கருவியா இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கும் மேல இப்ப மாசி மகத்தினோட பெருமைகளையும் அருமைகளையும் சொன்னா மட்டும்தான் மக்களுக்கு மாசி மகம் அப்படின்றது நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும், நம்ம வந்து ஒரு கொண்டாடணும், அதுக்குரிய வழிபாட்டுன்னு பண்ணணும் அப்படின்றது தெரியும் இல்லைங்களா. அப்ப மாசி மகத்தினோட பெருமை என்ன அப்படின்னா தேவர்கள் எல்லாரும் சாப விமோச்சனம் அடைஞ்சது மாசி மாதத்துல வரக்கூடிய மகர நட்சத்திரத்துல அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அதே மாதிரி பாருங்க, தேவேந்திரன் அடிக்கடிக்கு எக்கு தப்பா ஏதாவது ஒண்ணு செஞ்சுடுவாரு, செஞ்சுட்டு ஒரு சாபம் அப்படின்றது வாங்க பெறுவார். அந்த மாதிரி ஒரு முறை சாபம் வாங்கி கோதாவரி நதிக்கரையில குளிச்சு சிவபூஜை செஞ்சு மாசி மகத்தன்று பல வருஷங்கள் அவர் தவம் இருந்து மாசி மகத்தன்று சாப விமோச்சனம் பெற்றாரு அப்படின்ற ஒரு வரலாறு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம பரமேஸ்வரன் அடியவருக்கும் அடியவன், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லைங்களா? திருவண்ணாமலையை ஆண்டு வந்த வேளாள மகராஜன் அப்படின்றவரு, வல்லாள மகராஜன், வேளாள மகராஜன் பலவாரா அவர் சொல்றது உண்டு. அவரு வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். அவருக்கு பிள்ளைங்க கிடையாது. அப்ப ஈசன் கிட்ட கேட்பாரு, நான் இறந்தா எனக்கு ஈம கைங்கரியங்களும் தர்ப்பணமும் நீங்க தான் செய்யணும் அப்படின்னு. ஈசன் அவருக்கு தர்ப்பணம் செஞ்ச நாள் இந்த மாசி மகம்.
மாசி மகம்.
புரியுதுங்களா? அதுக்கும் மேல மகாவிஷ்ணு பத்ம புராணத்துல சொல்லியிருப்பாங்க, மகாவிஷ்ணு அவதரித்த நாள் இந்த மாசி மகம் அப்படிம்பாங்க. சதி வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஈசனோட மனைவி. தக்ஷன் யாகம் வளர்த்தும் போது அந்த ஈசனுக்கு முன்னுரிமை கொடுக்கல அப்படின்னு அந்த யாக குண்டத்துல போய் விழுந்துருவா. அந்த சதி வந்து பாத்தீங்கன்னா தக்ஷனுக்கு கிடைக்க பெற்ற நாள் இந்த மாசி மகம். அதாவது அது ஒரு கதை. அது என்னன்னா, தக்ஷன் வந்து பாருங்க, அவரோட மனைவி வேதவல்லியோட யமுனைக்கு போவாரு நீராட. நீராட போகும்போது ஒரு பெரிய தாமரை மலர் அழகா மலர்ந்திருக்கும். அந்த தாமரை மலர் இவ்வளவு அழகா இருக்கே, நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு இயற்கையான ஒரு குணம் உண்டு இல்லையா? ரொம்ப புதுசா ரொம்ப அழகா இருக்கும் போது நம்மள மறந்து லயிச்சு பார்ப்போம். அந்த மாதிரி அவரை மறந்து லயிச்சு அவரும் அவரோட மனைவியும் பார்க்கும்போது அந்த தாமரை மலர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான வலம்புரி சங்கு இருந்துச்சு. அந்த வலம்புரி சங்கு அவர் கையில எடுப்பாரு. எடுத்த உடனே ஒரு அழகான குழந்தையா மாறும். அதுதான் வந்து சதி. அகிலலோக அன்னையான சதி அவதரிச்ச நாள் இந்த மாசி மக திருநாள். புரியுதுங்களா? இத்துணை விசேஷம் வாய்ந்த இந்த மாசி மக திருநாள் அன்று நம்ம என்ன பண்ணலாம்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி அன்றைய தினம் தர்ப்பணம் அப்படின்றது நம்ம மூதாதையருக்கு கொடுக்கலாம். ஏன்னா அவங்களோட ஆன்ம சாந்திக்காக அது ஒண்ணு செய்யறது உண்டு. அதுக்கப்புறம் சிவனடியார்கள் இல்ல நாங்க வந்து சிவனை கும்பிடுறவங்க, அந்த சைவமார்கள் சிவனை கும்பிடுறவங்க விஷ்ணுவை கும்பிடுறவங்கன்னு இருக்காங்க தானம்மா. அப்ப ஈஸ்வரனை மட்டும்தான் கும்பிடுவோம் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அன்றைய தினம் சிவபூஜை செஞ்சு சிவனை வழிபாடு பண்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றது ஒண்ணுமா. இப்ப மகாவிஷ்ணுவை கும்பிடுறவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்றைய தினம் பெருமாளுக்கு துளசி சார்த்தி வழிபாடு பண்றது அப்படின்றது நல்ல பலன்களை கொடுக்குமா. ஆனா பெரும்பாலும் அன்றைய தினம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு தீர்த்த யாத்திரை போறது, குளங்கள்ல குளிக்கிறது, புனித நீராடுறது அப்படின்றது என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம பாவங்கள் எல்லாம் கழிய பெறும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ எத்தனையோ பாவம் செஞ்சிருக்கோம் இல்லம்மா, நல்லதும் செஞ்சிருக்கோம் பூர்வ ஜென்மத்துல, கெட்டதும் செஞ்சிருக்கோம். அதனாலதான் மனுஷ பிறப்பு அப்படின்றது எடுத்திருக்கோம். இந்த பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவி பெருங்கடலை நீந்தணும் அப்படின்னா நம்ம பூர்வ ஜென்மத்துல செஞ்ச கர்மாக்களும் தொலைய பெறணும், இந்த ஜென்மத்துல செய்யக்கூடிய தெரிஞ்சோ தெரியாமையோ செய்யக்கூடிய பாவங்களும் தப்புகளும் தொலைய பெறணும் அப்படின்னா புனித நீராடுறது அப்படின்றது விசேஷமா பாவிக்கிறாங்க. இது வந்து பாருங்கம்மா, பல கோயில்கள்ல மார்ச் 3ஆம் தேதி ஆரம்பிச்சிடுது. ஏறக்குறைய 10 நாள் திருவிழாவா கொண்டாடப்படுற கோயில்களும் இருக்கு அந்த மாசி மகத்துக்கு. அந்த மாதிரி திருவிழா கொண்டாடப்படுற கோயில்ல இருக்காங்கன்னா, கோயில் அந்த ஊர்ல இருக்காங்க அப்படின்னா அந்த கோயில்ல போய் அந்த திருவிழால கலந்துக்கலாம், புனித நீராடலாம். அங்கேயே நிறைய ரிச்சுவல்ஸ் இருக்கும், அதெல்லாம் கலந்துக்கலாம். இல்ல வீட்டுல வழிபாடு செய்யலாம். ஆக அம்பிகையை வழிபாடு செய்யலாம். அதுக்கும் மேலமா முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுக்கும் இந்த மாசி மகம் விசேஷம். எப்படி அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஓம்ன்ற பிரணவத்துக்கு அர்த்தம் சொன்னவன் ஈசனுக்கு எம்பெருமான் முருகன் தான். ஆக அது சொல்லிதான் தகப்பன் சாமியா அவன் மாறினான் இல்லைங்களா? ஆக முருகப்பெருமானையே வழிபாடு செய்யறது இந்த மாசி மகத்தன்று விசேஷம். இப்ப சிவனை வழிபாடு பண்றவங்க சிவன் கோயிலுக்கு போகலாம், பூஜைகளை பார்க்கலாம், வீட்டுக்கு வந்துட்டு நல்ல திவ்யமா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கலாம். ஒண்ணு அது பண்ணலாம். இல்ல வீட்லயே சிவ பூஜை செய்யறவங்க வீட்லயே அன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா சிவ பூஜைக்கு முன்னுரிமை கொடுத்து சிவ பூஜை செய்யணும். நாங்க முருகரை கும்பிடுறவங்க அப்படின்றவங்க அன்றைய தினம் முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும். நம்ம வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு பிரதானமா ஒரு கடவுளை கும்பிடுறோம் அப்படின்னா அவங்களோட விக்கிரகங்களோ இல்ல அவங்களோட போட்டோவோ வீட்டுல இருக்குன்னா முன்னிறுத்தணும். முன்னிறுத்தி அவங்களுக்குன்னு உரிய வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் இருக்கும். இல்ல உரிய பூக்கள் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் சாதாரணமா நம்ம வீட்டுல என்ன பூ இருக்கோ அந்த பூ போட்டு தூப தீபம் ஏத்தி நிவேதனம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப வந்து ஈசனா இருந்தா உங்களுக்கு முடியும்னா எல்லா வகையான இனிப்புகளும் செய்யலாம். இல்லைன்னா ஒரு டம்ளர் பால்ல கொஞ்சோண்டு வந்து பாத்தீங்கன்னா குங்குமப்பூ போட்டு பனவெல்லம் போட்டு காய்ச்சி வச்சா அது வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பிரியமான ஒண்ணு அப்படிங்கிறாங்க. இல்ல பிட்டு கூட செஞ்சு வைப்பாங்க. பிட்டுக்கு மண் சுமந்தவர் இல்லையா அவரு? ஆனா உண்மை என்னன்னா ஒரு பிட்டுக்கு மண் சுமக்கல, வந்தி பாட்டி அவர் மேல வச்சிருந்த அன்புக்காக மண் சுமந்தாரு. இருந்தாலும் 63 திருவிளையாடல்ல அதுவும் ஒரு திருவிளையாடல் இல்லையா? அப்ப அந்த மாதிரி பிட்டு செஞ்சு வச்சு நிவேதனம் பண்ணலாம். நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு நிவேதனம் பண்ணலாம். முடியும் அப்படின்னா அன்றைய தினம் திருவாசகம் நம்ம படிக்கிறது, இல்ல ஈசனோட பதிகம் ஏதாவது படிக்கிறது உத்தமமான விஷயமா. இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரனை கும்பிடுறதுக்கு. அம்பிகையை கும்பிடுற மாதிரி இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் வந்து தமிழ் அழகா படிக்க வரும். அப்புறம் அபிராமி அந்தாதி 100 பாடல், 101வது பாடல் 100 பயனையும் பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணி அன்றைய தினம் அம்பிகைக்கு நிவேதனம் அப்படின்றது சக்கரை பொங்கல் வச்சு நிவேதனம் பண்ணலாம். சிகப்பு கலர் பூ போட்டு நம்ம வழிபாடு பண்ணலாம், தூப தீபம் ஏத்தி. இல்லைன்னா வீட்டுல என்ன பூ இருக்கோ அது. முருகப்பெருமான வழிபாடு பண்றோம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ, இல்ல வீட்டுல என்ன பூ இருக்கோ அது. அன்றைய தினம் வந்து பாருங்க முருகப்பெருமானுக்கு திருப்புகழ், திருப்புகழை விட ரொம்ப இனிமையானது ஒண்ணு எதுவுமே இல்லை. எவ்வளோ நம்ம கஷ்டத்துல இருந்தாலும் துக்கத்துல இருந்தாலும் ஒரு டயர்டா இருந்தாலும் மனசு ரொம்ப சோர்வடைஞ்சு இருந்தாலும் திருப்புகழை படிக்கும்போது ஒரு உத்வேகம் அப்படின்றது தானா வந்துரும். அப்ப அந்த மாதிரி திருப்புகழ் படிக்கலாம். எனக்கு திருப்புகழ் படிக்க தெரியாதுங்க அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம், வேல்மாறல், இப்படி ஏதாவது ஒண்ணு பாராயணம் பண்ணி நம்ம வந்து வழிபாடு பண்றது அப்படின்றது ரொம்ப விசேஷமா. அதே மாதிரி அன்றைய தினம் நம்ம வந்து சுவாமிக்கு நிவேதனம் பண்றோம், கூட நம்ம சாப்பாடு செய்யும்போது நம்ம பித்ருக்களுக்கும் காகத்துக்கு கொஞ்சம் வச்சுட்டு நம்ம சாப்பிடுறது அப்படின்றது விசேஷமான பலன்களை தருமா.
எல்லாம் அந்த விசேஷமான நாட்கள்ல பாத்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாசி மகத்துல விரதம் இருக்கிறதுக்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்குங்களா?
இருக்குமா, இருக்கு. பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பூஜையும் விரதமிருந்து செய்யும் போது அதனோட பலன் அப்படின்றது அலாதிதாமா. ஆனா இப்பத்திய காலகட்டத்துல விரதம் அப்படின்றது நிறைய பேரால இருக்க முடியல இல்லைங்களா? ஒரு சிலருக்கு வயோதிகம், ஒரு சிலருக்கு வந்து பாருங்க உடம்பு முடியல, அவங்களுக்கு வயசு கம்மி தான் இருக்கு, பட் உடம்பு முடியல. ஏன்னா ஓடி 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 அவங்களுக்கு வயசு கம்மி வயசா இருந்தாலும் மனதளவுல வயதாயிடுச்சு அப்படின்ற ஒரு இது எண்ணம் இருக்கு. அதனால அவங்களுக்கும் முடியாது. ஒரு சிலர் மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க, அதனால முடியாது. முடியும் அப்படின்னாமா நம்ம காலையில விரதம் இருந்து மதியானம் நம்ம வந்து சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நிவேதனம் பண்ணிட்டு சாப்பிட்றது நல்லது. இல்லைன்னா அன்னைக்கு 6 மணிக்கு மேல சாப்பிட்றது நல்லது. முடியாதவங்க பழம் சாப்பிட்டுக்கலாம். இல்லை எதுவுமே முடியலையா நல்ல திவ்யமா சாப்பிட்டுக்கோங்க. நான் சொன்ன வழிமுறைகள் ஏதாவது ஒண்ணு ஃபாலோ பண்ணிக்கினாலே அதனோட பலன் வந்து அலாதிமா, அதுவே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்லலாமா.
இப்போ மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இப்போ பாத்தீங்கன்னா திருமண தடை, குழந்தை பாக்கியம்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாசி மகத்துல விரதம் இருக்கிறது மூலமாவோ இல்ல வழிபாடுகள் பண்றது மூலமாவோ எந்த பிரச்சனை எளிதில சீக்கிரமா அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் மேம்?
அம்மா பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இறை வழிபாடு அப்படின்றது என்னைக்குமே வந்து தோத்து போறது இல்லைம்மா. நம்ம நேரம் காலம் சந்தர்ப்பம் சூழ்நிலை 4 கோளு நட்சத்திரம் நல்லா இல்லை, எனக்கு சுவாமியை விழுந்து விழுந்து கும்பிடுற, எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறவங்க எவ்வளோ பேரை நம்ம பார்த்திருப்போம். அப்ப எங்களோட இறை வழிபாடுல என்ன ஆச்சு, அது கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு, கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது கடல்ல கரைச்ச பெருங்காயமும் கிடையாதும்மா, கிணத்துல போட்ட கல்லும் கிடையாது.
கிணத்துல போட்ட கல்லு.
காரணம் என்ன அப்படின்னா, உனக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை அப்படின்னும் போது பெருசா கெடுக்கணும் அப்படின்னு கிரகங்கள் முடிவு பண்ணாலும் கடவுள் அதை வந்து அப்படியே தடுத்து ஒரு 10% கொடுப்பார். ஆனா நம்ம மக்கள் ஒண்ணுமே இல்லாம நான் சூப்பர் டூப்பரா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது சாத்தியம் கிடையாது. விதி, கடவுளே விதிக்கு உட்பட்டவர் தான். எல்லா நியமங்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தினவரே ஈஸ்வரன் தான். அப்ப ஈஸ்வரனே அந்த நியமங்களை முறியடிக்கிறது அப்படின்றது சாமான்யமா செய்ய மாட்டாரு. உன்னோட பக்தி அதீதமா இருக்கு அப்படின்னும் போது அவர் செய்வாரு தான். மார்க்கண்டேயனுக்கு உயிர் பிச்சை கொடுக்கலையே அந்த மாதிரி கொடுப்பாரு தான். இருந்தாலும் அப்ப இப்போ ஒரு சந்தேகம் வரும் எல்லாருக்கும், அப்ப நான் வழிபாடு பண்றேனே அதெல்லாம் என்ன ஆகுது, அதெல்லாம் பேங்க்ல போட்ட டெபாசிட் மாதிரி அப்படியே இருக்குமா? எப்போ உங்களுக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா இருக்கும் அப்ப வட்டியோடு அது திரும்பி வரும் அப்படின்றது உண்மை. ஆனா கெட்டது நடக்காம கடவுள் காப்பாத்துவார். உனக்கு கெட்டது என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சாதானே அது வந்து நடக்காம காப்பாத்தினாரா இல்லையான்னு தெரியும், உங்களுக்கு தெரியாது. அதனால நம்ம சுவாமி கும்பிட்டு பிரயோஜனமே இல்லை, சுவாமி கும்பிடாதவங்க எல்லாம் சௌக்கியமா இருக்காங்க அப்படின்றது சொல்றாங்க. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாமானிய நாட்கள்ல கும்பிடுறதுக்கே இவ்வளோ விசேஷம். இந்த மாதிரி விசேஷ தினங்கள், அதாவது அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, ஏகாதசி, கிருத்திகை, தசமி, பஞ்சமி, இந்த மாதிரி விசேஷ நாட்கள்ல கும்பிடும் போது அதனோட பலன் பன்மடங்கு ஆகுமா. அப்ப அவங்களோட கோரிக்கை எது வேணா இருக்கலாம். அது திருமண தடையானா இருக்கலாம், குழந்தை பேரின்மையானா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க ஒரு நல்ல வேலை கிடைக்கல, இதுக்கெல்லாம் சுய ஜாதகம் ஒரு காரணமா. சுய ஜாதகம் நம்ம வாங்கும் போதே, அதாவது நம்ம பிறக்கும் போதே ஒரு வரம் வாங்கி வந்திருக்கோம் இல்லைங்களா? அந்த வரம் எதை பேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம், நம்ம பூர்வ ஜென்மத்துல செஞ்ச ஏதோ நல்லது கெட்டது பேஸ் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப அதை முழுசுமே மாத்திட முடியாது. ஆனா இறை வழிபாடுனால எதுவும் சாத்தியம்.
விதியை மாத்த முடியாது அப்படின்றதுக்கு பரீட்சித் மகாராஜா கதையை எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. விதியை மாத்த முடியும் அப்படின்றதுக்கு எத்தனையோ யோகிகளோட வரலாறு அப்படின்றது இருக்கதாமா செய்யுது. அதே மாதிரி வழிபாடுனால மாத்த முடியாதது அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஆனா நீ எங்க வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போயிட்டு வரான் அப்படின்ற மாதிரி நீயும் கோயிலுக்கு போற, சாமி கும்பிடுற, வந்துடுற, அப்படி கிடையாது. இறைவனை ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணும். நீ வெளியே இருந்து கோடி கோடி ரூபாய் எடுத்துட்டு போனாலும் சரி, மூட்டை மூட்டையா பூ எடுத்து போய் ஈசனுக்கு கொடுத்தாலும் எந்த தெய்வத்துக்கு கொடுத்தாலும் அவங்க அதெல்லாம் வந்து யோசிக்கிறதே இல்லை. நீ உள்ளன்போட என்ன பிரார்த்திக்கிறியா, உன் மனசுல நான் நிறைஞ்சு இருக்கனா, நீ என் மேல வச்சுட்டு இருக்க பாசம் உண்மையா, ரெண்டே ரெண்டு சொட்டு கண்ணீரோட பாசத்தோட நீங்க கண்ணீர் மல்க கேட்டீங்க அப்படின்னு எது கேட்டாலும் கிடைக்குமா இறைவனோட சன்னதியில.
மாசி மகம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.